சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆவணி திங்கள் இரண்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பதினெட்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை பதினான்காம் வளர்பிறை நாளை காலை மூணேகால் மணி வரை உத்திராடம் விண்மீன் முற்பகல் பத்தரை மணி வரை அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொதுமறையாகிய முப்பாலிலே இருந்து எட்நூத்தி முப்பத்தி இரண்டாவது திருக்குறள். பேதமையுள் எல்லாம் பேதமை காதன்மை கையல்ல தன் கயல் தன்கண் செயல். ஆவணி திங்கள் அரிமாவடிவ சிம்ம வீடு எருக்கத்தம்புலியூர் முதலாம் திருமுறை. இளையாதரு சோழப்படையெம்பெருமானாய் நிலையார் மதில் மூன்றும் நீராய் விழவெய்த சிலையா நெருக்கத்தம்புலியூர் திகழ் கோயில் களையானடியத்த கருதாவினைதானே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. மத்தம் மத யானையின் வெண்மறு புந்தி முத்தம் கொணந்தெற்றியோர் வெண்ணை வடவால் பத்தர் பயின்றேத்தி பரவும் துறையூர் அத்தாவுனை வேண்டிக் கொள்வேந்தவனெறியே. நிழல்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. நாவலம் பெரும் தீவினில் வாழ்பவர் மேவி வந்து வணங்கி வினையொடு பாவமாயின பற்றருவித்திடும் தேவர் போல் திரு நாகேச்சரவரே. ஏனாதி நாயனார், பட்டினத்தார், ஆளவந்தார், சுகபிரம்மரிசி, கொங்கணர், ஞானசுந்தர பிரம்மம், கரபாத்திர சிவபிரகாஷ் சுவாமிகள், குன்றிமணி சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருத்தருமபுரம், திருநீலக்குடி, கூவம், திருவீழிமிழலை, திருவிற்கோலம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கடைகுல வடிவ உத்திராடம் விண்மீன் மூன்றாம் திருமுறை. சிற்றிடையுமையொரு பங்கனங்கையில் உற்றதொரெறியினொரு சரத்தினால் வெற்றி கொலவுணர்கள் புறங்கள் வெந்தர செற்றவனுறைவிடம் திருவிற்கோலமே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா அமலங்கழி அன்பொடுமறி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் நாற்பத்தி இரண்டு. என்னை கண்டு நீ மாதரார் வடிவமீது இச்சை வைத்து உழல்கின்றாய். பொன்னையும் துகிலையும் விரித்திடில் விரும்புழு மழக்குடு அல்லால் பின்னை உண்டு கொள் கண்டு நீ மயங்குதல் பிராந்தி சங்கரன் பாதம் தன்னை நாடுதி நெஞ்சமே புறக்க உததி உரப்பெறலாமே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. கண்டவர் கடிகூர் திருமணம் புதுமனை புகுதல் தமிழ் வழி செய்வோம். பண்டைய நெறியில் நால்வர்கள் பாடல் பன்னிசை சிறார் பெறச் செய்வோம். அண்டினர் தம்மை ஒதுக்கிடாது ஏற்ற தாழ்வினை அகன்றிடச் செய்வோம். கண்களி கூற கருவறை அதனில் கடிமலர் தூவிடச் செய்வோம் என ஓதி துதித்து வணங்கி உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.